mk.stalin தூக்கத்தை கெடுத்த நீதிபதி புகழேந்தி, ED-க்கு கிடைத்த முக்கிய எவிடன்ஸ் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போவதால் திமுகவுக்கு அடுத்த சிக்கல். வணக்கம் நண்பர்களே. திமுகவினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை பதிவு செய்தால் ஏற்கனவே திமுகவின் பித்தலாட்டத்தை அறிந்தவர்கள் என்பதால் இங்கு நடக்கும் சீக்கிரட்டை கண்டுபிடித்து விடுகிறார்கள் என்பதற்காகவே உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிக்கொண்டிருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அதனால்தான் டாஸ்மாக் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுவை தாக்கல் செய்துவிட்டார். அந்த நீதிபதியும் வழக்கறிஞர்களின் வாதத்தை கேட்டு டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவது தற்காலிக தடை போட்டுவிட்டார்கள். என்றாலும் இந்த தடையை உடைத்தெறிவதற்கு தற்போது அமலாக்கத்துறை ஏற்கனவே தாங்கள் சேகரித்த மொத்த ஆதாரத்தையும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறார்கள். இந்த பரபரப்பான நேரத்தில் தற்போது தமிழகத்திற்கு இன்னொரு முக்கிய ஆதாரமும் கிடைக்கிறது. அது என்னவென்றால், டாஸ்மாக் கடைகளில் பணியாற்றிய மதுரையைச் சேர்ந்த 3 பேர் அங்கு நடக்கும் ஊழல்களை வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் பரப்பி வந்தார்கள். அதோடு மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து அம்பலப்படுத்தினர். குறிப்பாக ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலும் ஒரு நாளைக்கு அதிகாரிகள் 10,000 ரூபாய் கமிஷன் வாங்கி வருவதாக ஒரு சீக்கிரட்டை வெளியிட்டு வந்தார்கள். இப்படி மதுரை பகுதிகளில் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலிருந்து தலா 10,000 ரூபாய் அதிகாரிகளுக்கு போய்க் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு உண்மை தகவலை அவர்கள் வெளியிட்டதை அடுத்து தங்களது அதிகார பலத்தை வைத்து அந்த டாஸ்மாக் அதிகாரிகள் அவர்கள் 3 பேரையும் டாஸ்மாகிலிருந்தே வெளியேற்றிவிட்டார்கள். இதை எதிர்த்து அந்த 3 இளைஞர்களும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இது குறித்து ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் நடத்திய விசாரணைக்கு பிறகு டாஸ்மாகில் ஒரு கடைக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டு அதிர்ச்சி அடைந்தவர், இப்படி சாதாரண டாஸ்மாக் கடைகளிலேயே இவ்வளவு ஊழல் நடக்கிறது என்றால் டாஸ்மாக் துறைக்குள் எவ்வளவு நடக்கும்? ஏற்கனவே அமலாக்கத்துறை 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக கூறினார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏதோ பெருசா ஊழல் நடப்பதை இதை வைத்து புரிந்து கொள்ள முடிகிறது என்று தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதோடு அந்த 3 பேரையும் மீண்டும் டாஸ்மாகில் பணியில் நியமிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே டாஸ்மாகில் ஊழல் நடப்பதை உறுதிப்படுத்திவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதற்கு தடை ஏதும் இல்லை என்று உத்தரவு போட்ட நிலையில் திமுக உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால தடை வாங்கிவிட்டது. ஆனால் இப்போது மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி டாஸ்மாகில் பெரிய அளவில் ஊழல் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்று தனது சந்தேகத்தை வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். அதனால் தற்போது அவர் சொன்ன இந்த கருத்துக்களையும் ஒரு டாஸ்மாக் கடையில் நாள் ஒன்றுக்கு டாஸ்மாக் அதிகாரிகள் 10,000 ரூபாய் கமிஷன் வாங்குவதும் அமலாக்கத்துறை தங்களது புகாரில் இணைத்துள்ளதாம். இப்படி உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் தடை வாங்கிவிட்ட போதும் இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தை அடுத்தடுத்து நீதிபதிகள் அம்பலத்துக்கு கொண்டு வருவதால் இது மு.க.ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே பிரதமர் மோடியை சந்தித்து அமலாக்கத்துறை ரைடை தடுத்து நிறுத்துமாறு கேட்டுக்கொண்ட போதும் அவர் அதை காது கொடுத்து கேட்காததால் எப்போது வேண்டுமானாலும் உதயநிதியை சுற்றி விடுவார்களோ என்கிற அச்சத்திலேயே மு.க.ஸ்டாலின் காணப்படுகிறாராம்.
இந்த நேரத்தில் டாஸ்மாக் துறையை சார்ந்த அதிகாரிகள் மதுபான கடைகளுக்கு சென்று லஞ்சம் வாங்குவதை நிறுத்திவிடுங்கள், இது குறித்த ஆதாரங்கள் அடுத்தடுத்து போய்க் கொண்டிருந்தால் அதுவும் திமுக அரசுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்தும் என்று ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம் மு.க.ஸ்டாலின். இதன் காரணமாகவே டாஸ்மாக் கடைகளுக்கு சென்று வெளிப்படையாகவே லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை அடக்கி வாசிக்குமாறு டாஸ்மாக் துறையின் உயர்மட்ட அதிகாரிகள் ஒரு உத்தரவு போட்டுள்ளார்களாம். அதோடு இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உதயநிதியின் பினாமிகளான ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ், விக்ரம் போன்றவர்களையும் வலைவீசி தேடி வருவதால் அவர்கள் சிக்கினாலும் தனது மகனுக்கு ஆபத்துதான் என்பதை அவர்கள் யாரும் வெளிநாட்டிலிருந்து இந்தியா பக்கம் வந்துவிடவே கூடாது என்று உத்தரவு போடுமாறு கூறியுள்ளாராம். அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால தடை வாங்கிவிட்டோம் என்று மு.க.ஸ்டாலின் சில நாட்கள் நிம்மதியுடன் இருந்தாலும் கூட இப்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி புகழேந்தியால் அம்பலத்துக்கு வந்துள்ள இந்த டாஸ்மாக் கடை ஊழல் விவகாரம் மு.க.ஸ்டாலினின் தூக்கத்தை கெடுத்து விட்டுள்ளது. அடுத்த செய்தி, 1 லட்சம் கோடி முதலீடு, ஊட்டி தேனி பகுதியில் எஸ்டேட்டுகளை வாங்கி குவிக்கும் sapareesan. மு.க.ஸ்டாலின் மருமகனான sapareesan அரசியல் களத்துக்குள் நேரடியாக இறங்கவில்லை என்றாலும் திரைக்கு பின்னால் ஒரு நிழல் உலக முதலமைச்சர் போலவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள் அவரது பின்னணியில் இருப்பதோடு முக்கியத்துவமான டெண்டர்களை சபரீசனுக்கு தான் கொடுத்து வருகிறார்கள். அதாவது பாதி அமைச்சர்களை udhayanithistalin தனது கைவசம் வைத்துள்ளார் என்றால் மீதமுள்ள பாதி அமைச்சர்களை sapareesan கைவசம் இருக்கிறார்கள். அதே சமயம் டாஸ்மாக் என்பது செந்தில் பாலாஜி கைவசம் இருந்தபோது அதன் பின்னணியில் அப்போது sapareesan தான் இருந்து வந்தார். அவர் சிறைக்கு சென்ற பிறகுதான் அந்த துறைக்குள் உதயநிதி நேரடியாக நுழைந்தார். ஆனால் தற்போது டாஸ்மாக் விவகாரம் ஊழல் ரெய்டு என்கிற சர்ச்சைகளில் கொண்டு வருகிறது. இதன் காரணமாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் வரை யாரும் டாஸ்மாக் துறைக்குள் வர வேண்டாம் என்று அவர்களுக்கு ஒரு தடை உத்தரவு போடப்பட்டுள்ளதாம். இந்த நேரத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக டாஸ்மாக் ஊழல் பணத்தை கொண்டு சொத்துக்களாக வாங்கி குவித்து வந்த sapareesan சமீபத்தில் தேனி, ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பல பகுதிகளுக்கு சென்று ஏராளமான எஸ்டேட்களை வாங்கியுள்ளாராம். குறிப்பாக டாஸ்மாக் துறையிலிருந்து தான் எடுத்த பணத்தை சில தொழில்களில் முதலீடு செய்திருந்தவர் தற்போது டாஸ்மாக் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அந்த விசாரணையில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகவே அந்த முதலீட்டை வேறு இடத்துக்கு இடமாற்றம் செய்கிறார்களாம். அந்த வகையில் தான் பல எஸ்டேட்டுகளை வாங்கி ஏக்கர் கணக்கில் வாங்கி குவித்து வருகிறாராம். அதோடு தற்போது sapareesan மீதும் சந்தேக கண்கள் விழுந்திருப்பதால் அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறதாம். அதன் காரணமாகவே இதற்கு முன்பு 2 பவுன்சர்களுடன் வெளியில் தலை காட்டி வந்த sapareesan தற்போது 6 முதல் 8 பவுன்சர்களுடன் தான் வெளியில் தலை காட்டி வருகிறார். இதேபோல் உதயநிதி ஸ்டாலினும் தனது பினாமிகள் 3 பேரை அமலாக்கத்துறை தேடிக்கொண்டு வருவதால் அவர்கள் சிக்கினால் அதை அடுத்து தானும் கண்டிப்பாக சிக்கிவிடுவோம் என்பதனால் தான் கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கும் முதலீடுகளையும் தற்போது வேறு நிறுவனங்களுக்கு முதலீடு செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. 20 லட்சம் லஞ்சம் வாங்கிய அமலாக்கத்துறை அதிகாரி கையும் களவுமாக பிடித்த சிபிஐ. அரசாங்கத்துக்கு வரி ஏய்ப்பு செய்யும் நிறுவனங்கள் மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்பவர்கள் மீது அமலாக்கத்துறை சோதனை நடத்தி நடவடிக்கை எடுத்து வருகிறது. என்றாலும் அமலாக்கத்துறையை சேர்ந்த அதிகாரிகளே சில இடங்களில் லஞ்சம் வாங்கி வருகிறார்கள். அந்த வகையில் புவனேஸ்வரை சார்ந்த சுரங்க நிறுவனர் ஒருவரிடத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை சம்பந்தமாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளது. அப்போது அமலாக்கத்துறையை சார்ந்த சிந்தன் என்பவர் 50 லட்சம் ரூபாய் கொடுத்தால் வழக்கை ரத்து செய்வதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் தருவதாக அமலாக்கத்துறை அதிகாரி சிந்தனை ஒரு ஓட்டலுக்கு வரவைத்து முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார் அந்த சுரங்க நிறுவனர். ஆனால் அப்போது அங்கு பதுங்கி இருந்த சிபிஐ அதிகாரிகள் அதிகாரியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்துள்ளார்கள். இதே போன்றுதான் கடந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள மணல் குவாரிகளில் நடைபெற்று வந்த ரைடு நடந்த போதும் மதுரையை சார்ந்த ஒரு நபரிடத்தில் அவர் மீதான வழக்கிலிருந்து விடுவிக்க அங்கி திவாரி என்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சமாக பெற்றதாக அப்போது அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்தார்கள். அதேபோல் கடந்த மாதத்தில் கேரளா மாநிலத்திலும் தொழிலதிபர் ஒருவரிடத்தில் அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கிய அடிப்படையில் அந்த மாநிலத்தை சேர்ந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஒருவரை வழக்கு பதிவு செய்தார்கள். அதேபோல் கடந்த ஆண்டில் இமாச்சல் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரிடத்தில் அமலாக்கத்துறை இயக்குநர் ஒருவர் 55 லட்சம் வாங்கியதாக சிபிஐ போலீசார் கைது செய்தார்கள். இப்படி முறைகேட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அமலாக்கத்துறை அதிகாரிகளை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளிடத்தில் லஞ்சம் வாங்கி வருவது மத்திய அரசு வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது சிபிஐ இறக்கிவிடப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளை தீவிரமாக கண்காணித்து வருமாறு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் போர் வெடிக்கப் போகிறதா? பகல்காம் பகுதியில் 24 சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டதால் அந்நாட்டில் உள்ள தீவிரவாத முகாம்களை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தாக்கி அழித்தது. அதன் பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்து ட்ரோன் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினார்கள். அதையடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் கடந்த 10ஆம் தேதி போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இன்னும் முடிந்துவிடவில்லை என்று பிரதமர் மோடி அடிக்கடி மேடைகளில் பேசி வருகிறார். இந்த நேரத்தில் குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் போன்ற எல்லையோர மாநிலங்களில் நாளை போர் ஒத்திகை நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பு நேற்றே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 7ஆம் தேதி இந்தியா போர் ஒத்திகை நடத்தப்போவதாக அறிவித்த பிறகுதான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன் காரணமாகவே இப்போது எல்லையோர மாநிலங்களில் பொதுமக்களுக்கு போர் ஒத்திகை நிகழ்ச்சி நடத்த இருப்பதால் ஒருவேளை மீண்டும் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ஈடுபட போகிறதோ என்ற அச்சம் அந்த மாநில மக்களிடையே நிலவிக் கொண்டிருக்கிறது.